ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்கங்க. அந்த லேடி இன்ஸ்பெக்டரோ இல்லை வந்து கான்ஸ்டபிளோ யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க வந்துட்டு சொல்லுடி சொல்லுடி, எதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்தேன் அந்த சிலையை வந்து எதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்தேன், உன் பேக்கில் தானே இருந்தது, அப்போ யார் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, நீ வந்து தானே எடுத்துகிட்டு வந்திருக்கணும், வேறு யார் வந்து உன் அந்த சிலையை வந்து தானாக வந்து ஏறி வந்து உன் பேக்கில் வந்து உக்காந்துக்குச்சா, அப்படி எப்படி வந்து வந்திருக்கோம், முதல்ல யார் எடுத்துகிட்டு வந்தது, எதுக்காக எடுத்துகிட்டு வந்த, என்னன்றது ஒழுங்கு மரியாதையாக வந்து சொல்லிவிடு, இல்லைனா உன்னை வந்து அடித்தே வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பயங்கரமாக வச்சு அடி பின்னிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஸ்டிக்கை வச்சு சரியான அடி, சொல்லுடி சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ எனக்கு தெரியாது மேடம், நான் வந்து எடுத்துகிட்டு வரல, அது எப்படி வந்ததுன்னே வந்து எனக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அழுந்துக்கிட்டே ரொம்பவே வந்து பாவங்க மல்லி, அந்த அளவுக்கு வந்து வச்சு கொடுமைப்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் வச்சு வந்து செஞ்சுட்டாங்க. எப்படியோ வந்து அவங்க சொன்ன சவாலில் வந்து அவங்க வந்து வின் பண்ணிடுவாங்க போல். அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து இறங்கி எந்த அளவுக்கு வேணாலே வந்து செய்வாங்க போல். அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து வச்சு செய்கிறாங்க. சரி ஓகே, இதுக்கெல்லாம் வந்து பழி வந்து கண்டிப்பாக வந்து எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் மல்லி வந்து ரொம்பவே வந்து பாவங்க. மல்லி வந்து பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லியை வந்து யார் வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து யார் வருவாங்களோ வரமாட்டாங்களோ, வெண்பா குட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி அம்மாவும் வந்து கண்டிப்பாக வந்து வரதான் போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து என் புள்ள என் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு உறவு வந்து அந்த உறவுக்காக வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. மற்றபடி வேறு யாரும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்புகிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? நம்ம விஜயும் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து அவர் பிஸ்னஸ் தான் வந்து முக்கியம், மற்றபடி வந்து எனக்கு வந்து வேறு யாரும் வந்து முக்கியம் கிடையாது. தப்பு பண்ணவங்க தப்பு பண்ணதாகவே இருக்கட்டும், அந்த தப்பு பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிக்க கூட வந்து ஆவலாக இல்லாமல் இருக்கார். அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் வந்து எந்த என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியும் வந்து பயங்கரமாக வந்து தூண்டுகோலாக வந்து இருக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் சேர்ந்து பயங்கரமாக வந்து விஜயை வந்து தூண்டி விட போகிறாங்க. விஜய் வந்து இதுக்கப்புறம் வந்து எப்படியாச்சும் வந்து அந்த மல்லியை வந்து அவ்வளோதான் வந்து கண் மூடித்தனமாக வந்து நீ வந்து நம்பிட்டு இருந்தியடா, இப்போ வந்து உனக்கே வந்து வச்சுட்டாளா பார்த்தியா ஆப்பு, அவளை வந்து இதுக்கப்புறம் வந்து நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்து கொண்டு வந்த நான் வந்து சத்தியமாக வந்து நானே வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டேன், எப்படா வந்து ஒரு திருடியை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த, எதுக்காகவும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன், ஆனால் இதுக்கு வந்து இப்படியா இப்படியாப்பட்ட ஆளை வந்து நீ வந்து சூஸ் பண்ணிட்டு வருவ, ஏதோ ஒரு சமயத்தில் உன்னோ உன்னோட கூட இருக்கணும், உனக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா எல்லாத்துலேயுமே வந்து இவ வந்து இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து ரொம்பவே வந்து தூண்டி விடுறாங்க. நீங்கள் பண்ணதுலேயே வந்து இப்போ தான் மாமா சரியான வேலை பண்ணியிருக்கீங்க, எப்படியோ வந்து அவள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டா, நீங்கள் வந்து அவளை வந்து வெ வெளியவே வந்து எடுக்கிறதுக்கு வந்து எந்த முயற்சியும் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சும்மா இருப்பாங்க, கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ரொம்பவே வந்து துடி துடிச்சு வந்து போயிட்டுருப்பாங்க. ஏன்னா வந்து மல்லி தான் வந்து அவங்களுடைய உயிர் அப்படின்ற போது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு டாடா டாடா ப்ளீஸ் டாடா, நம்ம போயிட்டு வந்து மல்லி அம்மா வந்து உடனே வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம். நம்ம மல்லி அம்மா வந்து சத்தியமாக வந்து அந்த மாதிரியான வேலையை வந்து காரணம்லாம் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. எனக்கே வந்து சொல்லியிருக்காங்க நிறைய டைமு, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னுட்டு. ஆனால் அவங்க வந்து சத்தியமாக அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் இவ்வளோ நல்லா பொண்ணாக இருக்கேன்ற காரணம் உங்களுக்கு வந்து புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து காரணம் வந்து நீங்கள் கிடையாது, எனக்கு நல்லாவே வந்து தெரியும். அவங்க தான் வந்து என்னை வந்து இவ்வளோ நல்லா வந்து இவ்வளோ நாள் வந்து நல்லா வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து நம்ம விஜய்க்கு வந்து எவ்வளவோ சொல்லி வந்து பார்க்குறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து சுத்தமாக வந்து மசீர மாதிரியே வந்து தெரில. வெண்பா முதல்ல வந்து வீட்டுக்கு போயிடு, இல்லைன்னா வந்து நான் இருக்கிற கோவத்தில் வந்து உன்னையே வந்து அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. என்னது என்னையே வந்து அடிப்பீங்களா, அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மல்லி அம்மா மேலே வந்து என்ன வந்து கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு கோச்சிக்கிட்டு வந்து அவங்களும் ஒரு பக்கம் வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து வெண்பா குட்டியோ அதுக்கப்புறம் வந்து யார் வந்து மல்லியை வந்து போய் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.